அம்மா, இங்க பாருங்க, மறுபடியும் சொல்லிட்டேன். அங்க போய் காப்பி கீப்பிலாம் குடிக்க வேலை வச்சுடாதீங்க. போறீங்க, லெட்டரை குடிக்கீங்க, வந்துருக்கீங்க. அப்படிதான் என்ன?
சரிடா, எத்தனை ஒரு தடவை தான் சொல்லுத. சரி, போய் என்ன காப்பி குடிக்கிறதுக்கா நாங்க போறோம்? பத்திரிக்கை கொடுக்கல போறோம். சரி, போட்டு தந்தா வேண்டான்னு சொல்ல முடியுமா? எப்பவுமா போறோம். சரி சரி, நீ சொன்ன மாதிரியே குடிக்காம வாரேன். போதுமாடா? மாரி, கிளம்பிட்டேயா? வா சீக்கிரம், நேரம் ஆகுதுல.
நான் கிளம்பிட்டேன். இந்த இதெல்லாம் தட்டுல பழம் கிழம்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஐயா, இது என்னய்யா கருப்பு துணியை கட்டிட்டு வர? மாமா வீட்டுக்கு, தாய் மாமா வீட்டுக்கு போறது பத்திரிக்கை கொடுக்க கருப்பு துணி எடுத்துட்டா போவாக? வேற எதுவும் சட்டை இருந்தா போட்டுருவா ஐயா.
ஆ, போதும் போதும், நல்லாத்தான் இருக்கு. என்ன, அவங்க என்ன வரவா போறாக? வரக்கூடிய வீடுகளுக்கு நல்ல துணி சகுனம் பார்த்து போய் போய் சொல்லலாம். அவங்க என்ன வரவா போறாக? ஏதோ போயிட்டோமேன்னு பத்திரிக்கை தூக்கி தூரத்துக்கு எறைய போறாங்க. இதுக்கு என்ன, இருக்கட்டும்னே, நல்லாத்தான் இருக்கு. நீங்க சும்மா இருக்கீங்கம்மா.
அதுக்கு இல்லடா, கல்யாண காரியம் பால் காய்ப்பு சொல்ல போறோம். நல்ல ஒரு பச்சையோ சிவப்போ போட்டு வரோனா, இது என்ன கருப்பு துணியை உடுத்திட்டு வரீங்களோ ஒன்றும் புரியல போ.
இருக்கட்டும்மா, நல்லாதான் இருக்கு. கருப்புனா பேண்ட் நீல கலர் தானே போட்டிருக்கேன், அதனால ஒண்ணும் இல்லம்மா. போடுற துணியை பத்தி ஒரு இதுவும் இல்ல, கலரும் இதுவும் எந்த குறையும் சொல்ல முடியாது. மனுஷங்க மனசுலதான் நிறைய குறைகளும் கலரும் இருக்கு. அதை தான் நீக்கணும். அதை நீக்கிட்டாலே போதும். துணியை குத்தம் சொல்லி என்னத்துக்கு? இப்ப நீ போறியே அண்ணன்ட்டு போனாலே இதுகெல்லாம் என்னத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் பாப்பாரு. முடிஞ்சா முகத்துக்கு நேரா சொல்லதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சரவணா, அதை எதையும் சொல்லிட்டு கிடக்காத. அங்க வீட்டு வேலை எப்படி நடக்குது, தரையெல்லாம் ஒழுங்கா ஒட்டுதாங்களா என்ன ஏதுன்னு போய் பாரு. நேரம் ஆகுதுல, நாங்க கிளம்புதோம். அவன் எப்படி சொன்னாலும் என்ன, அது எங்க அண்ணன். என் கழுத்தை பிடிச்சி விரட்டினாலுமே அது எங்க அண்ணன், நான் வாங்கிக்கிறேன். சரியா? வா வா மாரி.
அடேங்க அப்பா, அம்மாக்கு கோவத்தை பாரேன். அண்ணனை சொன்னோன்னே. அண்ணன் இப்படி இருக்கையிலே அம்மா விட்டு கொடுக்க மாட்டேங்கி. கொஞ்சம் நல்லா இருந்துட்டாலோ ஐயோ கையில பிடிக்க முடியாது போல இருக்கு அம்மாவை. உடன் பிறப்பு இல்லடா, அப்படிதான் இருக்கும். <laughs> சரி, நீ அம்மா சொன்னாப்ல இன்னைக்கு வயலுக்கெல்லாம் அவனும் போவேனா, அங்க அப்புறம் நாளைக்கு போய் பாத்துக்கலாம். தரையெல்லாம் ஒழுங்கா ஒட்டுதாங்களா என்ன ஏதுன்னு பாத்துக்கோ என்ன. நான் வந்து வேணா ரெண்டு பேரும் அங்க போவோம். போய் வயக்காட்டுலயும் எல்லாரும் இருப்பாங்களா, அவங்கள்ட்டையும் சொல்லணும்ல என்ன? அப்படி என்ன சொல்லுத? அப்ப நான் போண்டாமா வயலுக்கு? சரி, ஆமா நீ சொல்லுறது சரிதான். ஒரு ஆள் இருந்தாதான் சீக்கிரம் ஒட்டி முடிப்பானுவ. இல்லாட்டா ஒட்டுதேன் ஒட்டுதேன்ட்டு நாலு முழுக்க ஆக்கிடுவானுங்க. சரி, அப்ப நான் அப்படியே போயிட்டு வா. பொன்னி வீட்டுக்கு போறாக. <laughs> இந்த கழுதை என்ன செய்யுதோ, போறது தெரியவும் செய்யாது. போன் போட்டு சொல்லுவோமா? <laughs> இல்ல வேணாம், எப்படியும் நாளைக்கு வருவாள்ல பால் காய்ப்புக்கு, பாத்துக்கலாம். அவளை பார்க்காம பேசாம ஒரு மாதிரி தான் இருக்கு. மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஏதோ தொலைச்சது போலயே இருக்குது. சரி, நல்ல சட்டையை எடுத்து அயன் பண்ணி வைக்கணும் பால் காய்ப்புக்கு போட. அப்படி அவ பார்த்த உடனே ஆன்னு வாயை பொளக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். பயமா வேற இருக்குது அண்ணன் கல்யாணம் வர்றதுக்கு. கல்யாணம் கல்யாணம் ஆசையா இருந்தேன். அண்ணன் கல்யாணம் முடிஞ்சிருமோன்னு சீக்கிரம் பயமா தான் இருக்கு. இந்த கழுதை வேற அஞ்சாறு நாள்ல கல்யாணம் கல்யாணம்னு சொல்லியிருக்கா. என்ன செய்ய, ஒன்னும் ஓடல. பணமும் இல்ல, துட்டும் இல்ல, எப்படி பேச? அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையிலே எனக்கும் கல்யாணத்தை பையனு பண்ணி வைன்னு வீட்டுல கேட்க முடியுமா? ஐயோ, என்னத்த செய்வேன் நான், எதை செய்வேன்னு ஒன்னும் விளங்க மாட்டுக்கு. மண்டைக்குள்ள இதே தான் ஞாபகமா ஓடிட்டு இருக்கு. அது படுத்தா கூட தூக்கம் வர மாட்டுக்க. என்ன செய்யலாம்னு ஒன்னும் தெரியல. கடவுளே, நீயே பாத்துக்கோ அம்பிட்டுதான்.
சரி, அந்த பிள்ளைய நாளைக்கு கூட்டிட்டு வந்தாலும் வீடு கிடக்கு, பழைய வீடு ஒண்ணு, நம்ம பண்ண வீடு. அங்கனாலும் அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிடலாம்னு வையேன். வய வேலையை பார்த்து இருக்கதை சாப்பிட்டுட்டு அப்படி இருக்க வேண்டியதுதான். அம்புட்டுதான். இதுல பயப்பட என்ன இருக்கு? என்னத்த செய்தின்ட்டு டெய்லி போடுதாங்களோ தெரியல. ஒரு செய்தியும் நல்ல செய்தியாட்டம் இல்ல. நம்மளும் இப்படியே நாளை கடத்திட்டு இருக்கக்கூடாது. காதும் காதும் வச்ச மாதிரி சீக்கிரம் நிச்சயத்தை முடிச்சிடணும். பாண்டி வேற வீட்டுல இருந்து எல்லாரும் வாரேன்னு இருக்காங்க. இதான் நல்ல சந்தர்ப்பம். நம்மளா அப்புறம் போக திரும்பி போனாப்புல ஆயிரும். அவங்களா இப்ப வழியே வராங்க. வழியே வரவங்கள கோழி அமுக்கினாப்புல பிடிச்சி அமுக்க வேண்டியதுதான்.
ஏங்க காப்பி இந்தாங்க. அப்புறம் அங்க இருந்து எதுவும் போனது வந்துச்சா? நேற்று இந்த மாப்பிள்ளை போன் போட்டான் பாருங்க, பொண்ணிட்ட பேசணும்ட்டு.
என்ன அப்படியா? பாண்டிய போன் போட்டானா? பொண்ணு பேசினாளா? சீக்கிரம் முடிச்சிடணும் மீனா. நாளை போட்டு இழுத்துட்டு கிடக்க கூடாது. ஏன்னா அவங்களா வெளியே வந்தது, தேடி வந்த சம்பந்தம், வேண்டான்ட்டு சொல்லிடக்கூடாது. நம்மளா பிறகு அலைய சூழ்நிலை வந்துரும். இப்படி ஒரு சம்பந்தம் நம்ம பொண்ணு கிடைக்குமா என்ன?
அட இவங்க என்ன எங்க வந்தாங்க? ஏங்க இங்க பாருங்க, மதனி வந்திருக்காங்க. வாங்க வாங்க மதனி, வா மாரி, நல்லா இருக்கியாப்பா? வாங்க உள்ள வாங்க. வா மாரி, வாங்க மதனி. ஏன் தங்கி தங்கி நிக்கிய? வாங்க, நம்ம விடுங்க, வாங்க. பொன்னி, யார் வந்திருக்காங்க பாரு, இங்க வா. என்ன யார் வந்திருக்காங்க? அம்மா என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா ஒருவேளை பாண்டி வீட்டுல இருந்து யாராச்சும் வந்துட்டாங்களா? ஐயோ வயிற்றுல புளிய கரைக்குதேன். இது வேற யாரும் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியலையே. அப்படி பொசுக்குன்னு வர மாட்டாங்களே. வர வர இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பக்கு பக்குங்குது. பா யார் வந்தாலும் தெரியலையே. பாண்டி வீட்டுல இருந்து யாரோ வந்துட்டாங்களா என்னமோ ஏதோ ஒண்ணும் தெரியலையே. இவங்க அமைதியா இருந்து எதுவும் செஞ்சாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கு ஆயிட்டாங்கல்ல. யாருதான் வந்திருக்காங்க? சரி போய் பார்ப்போம். நம்ம எம்பிட்டோ சமாளிச்சிட்டோம், இதை சமாளிக்க மாட்டோமா? சரி போய் பார்க்கலாம் யாருதான் வந்திருக்காங்கன்ட்டு. ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கு நம்ம வீட்டுல. ஒருவேளை பாண்டி தான் வந்திருக்காங்களா இருக்கும். ச்சே, மாவது சரவணாத்த நம்பி பார்க்கலான்ல பார்த்தேன். இந்த அம்மா அப்பா வெளியே தானே பேசிட்டு இருந்தா, இப்படி சாடி போயிடலாம்ல இருந்தேன். அது கிடையாது, எவன் தான் வந்து தொலைஞ்சானோ தெரியல. சரி நம்மளே இப்படி புலம்பி புலம்பி கூடிய சீக்கிரம் நமக்கு பைத்தியம் தான் பிடிக்க போகுது. யார் என்னன்னு நம்பி பார்ப்போம் ஒரு எட்டு. என்ன அண்ணி, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? பாட்டிமா எப்படி இருக்காங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன பொன்னிய காங்கவே இல்ல? பொன்னி தலைவலின்னு உள்ள படுத்திருந்தா, வருவா இப்போ. என்ன மாதிரி கல்யாண கையில வந்துட்டு போல இருக்கு. கல்யாணம் லெட்டர்லாம் எல்லாத்தையும் கொடுத்தாச்சா? ஐ அத்தை அத்தா கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்திருக்காங்களா? வாங்கத்தா வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? பூ மாதிரி எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கும் பொன்னி. என்ன ஆளு அசந்தாப்புல இருக்க, உடம்பு எதுவும் முடியலையா? இல்லத்த அப்படியெல்லாம் இல்ல, உங்களை பார்த்துட்டேன்ல இன்னும் நல்லா ஆயிருவேன். என்ன பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கீங்களா? அத்தான் கல்யாணம்லாம் கிட்ட நெருங்கிருச்சு போல இருக்கு.
ஆமா ஆமா பொன்னி, கல்யாணத்துக்கு நீ பத்தி வேணா இருக்கு. வீடு கிரகப்பிரவேசம், வீடு கட்டிட்டு இருக்கோம்ல, சிம்பிளா தான். இருக்க வீடு இடம் காங்காதுல்ல, அதான் ஒரு சிம்பிளா வீடு கட்டிட்டு இருந்து அந்த வீடு தான் முடிஞ்சு பால் காய்ப்பு. அதான் ரெண்டையும் சேர்த்த மாதிரி சொல்லிட்டு போலான்ட்டு வந்தோம். கண்டிப்பா வரணும்னே பொன்னி.
பிறகு வேற நான் வராம கண்டிப்பா வருவேன் தான். யார் என்ன சொன்னாலும் சரி நான் வருவேன். ஐயோ அப்பா இருக்காரு, அப்பா இருக்கதே மறந்துட்டோமே. சரி அதுக்கு என்ன, பால் காய்ப்பு போய் தானே ஆகணும். அப்படியாவது சரவணா தானே பார்க்கலாம்ல. என்ன அண்ணி பத்திரிக்கைலாம் ஊர்ல வச்சாச்சா? அது எப்படி அண்ணி, முத தாய் மாமாக்கு தானே பத்திரிக்கை வைப்பாக. நேற்று தான் குலதெய்வம் கோயில்ல போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தோம். அதான் அண்ணனுக்கு தானே முத கொடுக்கணும், அதான் வந்தோம். நீங்க எங்களை எப்படி நினைச்சிருக்கீங்களோ எங்களுக்கு தெரியாத அண்ணி. நாங்க எப்பவும் உங்களை தான் முத இடத்துக்கு வச்சிருக்கோம், உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கோம். அதான் மாமனுக்கு முத பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்ட்டு காலையிலே கிளம்புனதுதான்.
ஆமா, இவங்க வரவே வேண்டான்ட்டு இருக்கோம். பத்திரிக்கை கொண்டு வந்திருக்காங்க, அது முதல்ல கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல யாரு போறா?
அண்ணே கண்டிப்பா வரணும்னே. பாவம் சின்ன பிள்ளைலாட்டு அதுகளா ஒரு வேலையை பார்த்து எடுத்து ஏதோ சிறுசா ஒரு வீடு கெட்டுக்குது. இப்ப இருக்கிற வீடு பத்தாதுலானே. கல்யாணம் கழிஞ்சிருந்தா ஒரு ரூம் கீம்பு வேண்டாமா? இருக்கிற வீடு ரூமு கீமு எதுவும் இல்லை. அதுக்காக தான் சரவணாதான் மாடி கூட கட்டணும்னு விருப்பம் இல்லை. சரவணாதான் அண்ணனுக்கு ஒரு வீடு கட்டணும்ன்ட்டு ரொம்ப முயற்சி எடுத்து அவன் இதில் தான் வீடு கட்டிட்டு இருக்கு. கட்டி முடிஞ்சு இன்னைக்கு தரை போட்டுட்டு இருக்காங்க அண்ணி. தரை மட்டும் போட்டு முடிஞ்சா முடிஞ்சுது வேலை. அப்புறம் நாளைக்கு பால் காய்ப்பு, ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும். கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துடணும். எங்களுக்குன்னு பெரிய சொந்தம்னு யாரும் இல்லை, உங்களுக்கே தெரியும் அண்ணி. நீங்க தான் முதல் சொந்தம். அதான் உங்களுக்கு இது லெட்டர் தர வந்தேன். சேகர் எங்க? சேகர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல. சேகரா அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதான் பெங்களூர் போயிருக்கான். நாங்க அன்னைக்கு நாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்க போயிட்டு வந்தோம். அங்க உங்களுக்கு சொன்னா புரியுமான்ட்டு தெரியல. எனக்கு சொந்தம் தூரத்து சொந்தம் தான், அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். நல்ல வசதி வாய்ப்பு ஒத்த பையன் தான். அந்த பையன் தான் ஏதோ பெங்களூர்ல வேலை இருக்கு அப்படி இப்படின்ட்டு சொல்லி எனக்கு போன் போட்டான். அதான் இன்னைக்கு காலையில அனுப்பி வச்சிருக்கோம். இந்த பீத்தலுக்கு ஒன்றும் குறவு இல்லை. சரிங்க அண்ணி, அப்ப நாங்க கிளம்புதோம். கண்டிப்பா வந்துருங்க சரியா? அட இருங்க, என்ன அதுக்குள்ளே கிளம்புதுன்னு சொல்லுதிய? இருங்க ஒரு காப்பி குடிச்சிட்டு போலாம். பொன்னி காப்பி போட்டு எடுத்துட்டு வா. ஐயோ வேணாம் வேணாம் நீ வேணாம், காப்பி குடிக்கிற டைமா மணி 12க்கு மேல ஆச்சு. சோறெல்லாம் பொங்கி வச்சுட்டு தான் வந்தேன். இனிதான் போய் சாப்பிடணும். அது இல்லாம மாட்டுக்கு தண்ணி ஒன்றும் வைக்கல. சரி ரெண்டு வீடு குடிச்சிட்டு வந்துருவோமே அப்படின்ட்டு தான் வந்தோம். காப்பி எல்லாம் இன்னொரு நாள் வந்து குடிச்சுக்கிறேன், நீ நம்ம வீடு தானே, அதுல என்ன இருக்கு? அட இருங்க காப்பி குடிச்சிட்டு போலாம். இருங்க நான் சூப்பரா காப்பி போடுவேன். அம்மாட்டா கேட்டு பாருங்க, நல்லா சூப்பர் காப்பி உங்களுக்கு போட்டு எடுத்துட்டு வரேன். இருங்க காப்பி போட்டுட்டு வரேன்.
பொன்னி போடக்கூடிய காப்பியா? பயமெல்லாம் இருக்கு. நீ வெளி வேலையெல்லாம் நிறைய இருக்கு. காப்பி குடிச்சிட்டு வீட்லயே இருக்கக்கூடிய நிலைமை ஆயிடக்கூடாதுல்ல.
அத்தான் போங்க தான், காப்பி போடக்கூடாதா தெரியாம இருக்கேன். அதெல்லாம் நல்லா தான் போடுவேன். இருங்க இன்னைக்கு போடுற காப்பிய நீங்க குடிச்சீங்கன்னு வைங்களேன், இனி இப்படி ஒரு காப்பி குடிக்கவே மாட்டீங்க.
ஆமா ஆமா, அதான் அதெல்லாம் நினைச்சதான் எனக்கும் பயமா இருக்கு. இனி இப்படி ஒரு காப்பி குடிக்க முடியாதே அப்படின்ட்டு.
அத்தான் வர வர நீங்க ரொம்ப கிண்டல் பண்ணுவீங்க, பாத்துடுங்க. போ பொன்னி, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா, நேரம் அதுல.
அண்ணே அண்ணி கண்டிப்பா நீங்க வீட்டு விசேஷத்துக்கு வரணும். எதுவும் பழசு எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. எல்லாம் முடிஞ்சதா முடிஞ்சதாவே இருக்கட்டு. இனியாவது நம்ம பிள்ளைகளுக்கு ஆள் வேணும். நாளை பின்ன முகம் பார்க்க ஆளுகள் வேணும். அப்படி அம்புடுதையா நம்ம எப்படி நாள் இருக்க போறோம் சொல்லுங்க. அதை ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா வருவோம், போதுமா? அத்தா காப்பி எடுத்துக்கோங்க. உங்களுக்காக ஸ்பெஷலா நான் போட்டு கொண்டு வந்திருக்கேன். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் நைட்டெல்லாம் ரொம்ப ஒரே கடலை பயங்கரமா இருக்கு போல இருக்கே. நேற்று போன் போட்டு போன் போட்டு பார்த்தேன், ஒரே பிசி பிசின்ட்டு.
யாரு நானா? இல்லையே, நான் யார்கிட்ட ராத்திரி பேசலையே.
போய் பேசாதீங்க தான், வர வர ரொம்ப தான் கடலை போடுதீங்கன்னு கேள்விப்பட்டேன். அளவா பேசுங்க என்ன?
ஆ சரி சரி சரிதா சரி. நீங்க போடுறீங்க தெரியுமா, நாங்களாவது போன்ல தான் இருக்கோம், நீங்க நேர்லயே இருக்கையில. சரி, உன்ட்ட ஒண்ணு கேட்க நினைச்சேன். சரவணாக்கும் உனக்கும் எதுவும் சண்டையா?
இல்லையே, ஏன் தான்? ஏன்?
இல்ல, 2 நாளா மூத்த சோமாவே வச்சுக்கிட்டு இருக்கேன். கேட்டா ஒண்ணும் இல்ல, சும்மா தான் இருக்கேங்க. அதான் கேட்டேன். அப்படி ஒண்ணும் இல்ல.
சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை தான், நாங்க எப்பவும் போல ஜாலியா தான் இருக்கோம். சரி பொன்னி, பத்திரிக்கை வச்சிருக்கோம், எல்லாரும் குடும்பத்தோட வரணும். என்ன காப்பி நல்லா தான் போட்டிருக்க.
அம்மா அதை நான் சொல்லணும், நீ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுவ. சுமாரா தான் இருக்கு காப்பி.
அப்படியா? சரி சரி, என்னை விட எவ்வளவு அழகா உங்களுக்கு காப்பி போட்டு தரகன்னு பாக்கேன். துளசி அக்கா என்ன மட்டும் அழகா போட்டுருவாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், பார்க்க தானே போறோம்.
இவ விட்டா சண்டை இழுத்துருவா போல இருக்க காப்பிக்கு. இல்ல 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 பொன்னி, இந்த உலகத்திலே காப்பி நீ தான் அழகா போடுவ. சூப்பரா இருக்கு பொன்னி, உண்மையாட்டு தான் சொல்றேன், நல்லா இருக்கு. போதுமா?
அந்த பயம் அந்த பயம் இருக்கட்டு. என்ன?
சரி அம்மா கிளம்புமா?
சரி அண்ணி, அண்ணன் போயிட்டு வரேன், பொன்னி போயிட்டு வரேனம்மா, எல்லாரும் வந்துருங்க. பாவம் மாறினே அவன் குணத்துக்கு தக்க நல்ல பிள்ளையா அமையட்டு, நல்ல பிள்ளையா தான் இருக்கும். அன்னை பார்த்தோம்ல.
ஆமா, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க சொல்லு, என்ன நினைச்சிட்டு இருக்க? இவங்கள உள்ள விட்டுட்டு இருக்க. நான் இப்ப நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல பேசாட்டு இருந்தேன். என்ன மறுபடியும் உறவை புதுப்பிச்சிடலாம் நினைச்சிட்டு இருக்கியோ?
அப்படிலாம் என்னங்க, ஆயிரம் இருந்தாலும் உங்களோட தங்கச்சி இல்ல, வீட்டை தேடி வந்திருக்காங்க. அதுவும் பத்திரிக்கையும் பூவும் பழமும் தட்டோடி வந்திருக்காங்க. வெளியே போங்கன்னு சொல்ல முடியுமா? மறுவாதன்னு ஒண்ணு இருக்கலாங்க. சரி, அவங்க பத்திரிக்கை வச்சிருக்கா, விருப்பம் தான் நம்ம போகணும். விருப்பம் தான் இல்ல, போய் தான் ஆகணும். என்ன என்ன பொன்னி? ஆமாம்மா, உங்க விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தா போலாம், இல்லாட்டா இங்க இருந்துடலாமா? அது எப்படி பண்ணி போய் தானே ஆகணும். ஆயிரம் சண்டை இருந்தாலும் விசேஷம் வீடு தேடி அழைச்சிருக்காங்க, போகாம முடியுமா என்ன? சரி, இந்த தட்டை கொண்டு பூச்சை ரூம்ல வை. பரவாயில்ல, நம்ம அம்மாவை என்னமோ நினைச்சோம், அம்மா மனசுலயும் கொஞ்சம் ஈரம் இருக்குது. இந்த அப்பா தான், இந்த அப்பா செய்யற வேலை தான் அம்மாவை மாத்திக்கிட்டு இருக்கு. பாத்துக்கலாம் எதுனாலும். அம்மா மனசு இன்னும் ஒன்றும் உறவு விட்டு போகல, மனசுல அங்கங்க கொஞ்சம் ஈரம் இருக்கதான் செய்யுது. அட இப்ப எதுக்கு இப்படி கோபப்படுறீங்க? எதுவுமே பொறுமையா இருந்தா காய் நகர்த்தணும். இப்ப வந்திருக்காங்கள, இது சரியான விஷயம். அவ வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம போறதுனால நமக்கும் பலன் இருக்கு.
என்னத்த வளருத, என்ன பலன் இருக்கு? நீ எனக்கு சப்போர்ட்டா பேசுறியா இல்ல பொண்ணுக்கு பக்கத்துல நிக்கியா? எனக்கே ஒண்ணும் தெரியல. ஆனா ஒண்ணு, ஆத்தாளும் மகளும் சேர்ந்து என்ன பைத்தியக்காரனா ஆக்கணும்னு நினைச்சிய, அதுக்கப்புறம் இருக்கு என்னைய உயிரோடி பாத்துக்க முடியாது பாத்துக்கோ.
இங்க பாருங்க, கோவப்படாதீங்க. நான் சொல்லதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன என்ன விஷயம் இருக்கு சொல்லு. எதுவும் மனசு வச்சிருந்தா எப்படி பட்டுன்னு ஓட, அப்பதானே எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க, நம்ம பொண்ணு பொன்னிய பத்தி எனக்கு ரொம்பவே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவ என்னென்ன கோல்மால் பண்ணுவா, எப்படி எப்படி இருப்பான்ட்டு. இப்ப அமைதியா நம்ம சொல்லு பேச்சு கேட்டு இருக்கான்னு வைங்களேன், அவ மனசுல என்னத்தையோ வச்சுக்கிட்டு இருக்கா. அதே இப்படி அமைதி சேரமா வீட்டுல நடந்துட்டு இருக்கா. இது இவள்கிட்ட நம்ம பேசி எந்த புண்ணியமும் கிடையாது. நம்ம பேசுறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போடுவா. அதுக்கப்புறம் அவ வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பா. இது எங்க காய் அடிக்கணுமோ அங்க அடிச்சாதான் நம்ம கதையை சாதிக்க முடியுங்க.
என்ன மீனா சொல்லுத? ஒண்ணும் விளங்கல. என்னத்த சொல்லுத? சொல்லுத விவரமா சொல்லு.
அட என்னங்க, இந்த சரவணன் இருக்காம்ல, பால் காய்ச்சி போற மாதிரி பொண்ணி நானும் போறோம். போய் நல்லபடியா பேசி எடுத்து இருக்கோம். பொண்ணு அங்கிட்டு எங்கேயா திரும்புவல்ல, அந்நேரம் பார்த்து சரவணனை கூப்பிட்டு, ஐயா உன் காலில் விழுகேன், என் பொண்ணை விட்டுறியா? அவளுக்கு உனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் வேணாம், நல்ல இடமா பார்த்திருக்கேன். எந்த பொண்ணும் எந்த அம்மாவும் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. எங்க கனி பண்ணல போய் விழுன்னு நினைக்க மாட்டாங்க. அதனால என் பொண்ணை விட்டு கொடுத்துறியா, நல்லா இருப்பேன். அவன்கிட்ட ரெண்டு வார்த்தை அழுது பேசினேன்னு வைங்களேன், சரவணா நான் என்ன பேசினா அவன் அது கேட்கக்கூடிய பையன். நான் அவன்கிட்ட பேசுறேன், பேசினா இந்த காரியம் தன்னால முடியுங்க. நம்ம இம்பிட்டு கஷ்டப்பட வேணாம். பொண்ணிட்ட பேசி எந்த புண்ணியமும் கிடையாது. அவளை பத்தி உங்களை தெரிஞ்சதோட எனக்கு ரொம்பவே தெரியுங்க. தலையை தலையை ஆட்டுவா. அதுக்கப்புறம் அவ மனசு என்ன நினைக்காலோ அதுதான் அவ சாதிப்பா. அதான் அந்த பையன்ட்ட எதுவுமே அவன்கிட்ட சொல்லிடுவோம். அடுத்தவனா நம்ம மதினி பிள்ளை தானே, அவன்கிட்ட நான் பேசுறேன், அவனுக்கு புரியும். அவனே தன்னால விலகுவான். இவளே பேச போனாலும் அவனே ஒதுங்கிடுவாங்க. அப்புறம் வேற வழி இல்லைன்ட்டு சொல்றவனை தாலியை கட்டிக்கிட்டு பேசாட்டி இருப்பா. என்ன என்னோட ஐடியா எப்படிங்க?
அடேங்கப்பா மீனா, உனக்குள்ள இம்புட்டு அறிவா? இந்த விஷயத்துல நான் யோசிக்கலையே. நீ சொல்றது மாதிரி அந்த சரவண பையன் நல்ல பையன் தான், கொஞ்சம் கோபக்கார பையன் தான். ஆனா சொன்னா எதுவும் விளங்கும், புரிஞ்சுப்பான் சூழ்நிலைய. அதனால நீ பேசினாதான் 100க்கு 100 சரி. நீ கண்டிப்பா பொன்னிய கூட்டிட்டு போற என்ன?
சரிங்க சரி, நாளைக்கு பாருங்களேன் பொன்னி காலையில எப்படி போறா, வரும்போது எப்படி வரான்ட்டு உங்களுக்கே தெரியும்.